ஃப்ரெண்ட்ஸ், வீடு வந்து காலி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டோன்னே நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேட்டுட்டே இருக்கீங்க. வீடு காலி பண்ணலையா காலி பண்ணலையான்னு கேட்டுட்டே இருக்கிறீங்க. இங்கே பாருங்க, அதெல்லாம் எடுத்து போட்டிருக்கிறோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வீடு பூசுறதுக்கு தான். வீடு பூசி வந்து ஒரு 5 வருஷம் ஆயிடுச்சு. அதனால் வீடே பூசவே இல்லைன்னு சொல்லிட்டு இந்த டைம் கண்டிப்பாக பூசியே ஆகணும் அப்படின்னு சொல்லித்தான் வந்து ஜாமானத்தெல்லாம் எடுத்து எல்லாம் வெளியில் வச்சுருக்குறோம். இனி எல்லாம் ஒட்டுரை அடிச்சுட்டு 2 வீட்டுக்குள்ளேயும் க்ளீன் பண்ணி ஒட்டுரை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பூசி விட்டுட்டு அதுக்கப்புறமா பாத்திரத்தெல்லாம் எடுத்து வேணுங்கிறதெல்லாம் வச்சுட்டு வேண்டாதெல்லாம் வீசிட்டு அதுக்கப்புறம் அடுக்கி வச்சுட்டு எல்லாம் நீட் பண்ணணும். காம்பவுண்டு சுவரும் எல்லாம் பூசணும். எல்லாமே வந்து பாசம் கட்டி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால வந்து அந்த வேலை இருக்குது. அதை செய்யறதுக்கு வந்து ஒரு ஆள் செய்ய முடியாது. அதனால தான் வந்து இங்கே உட்காந்து எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அதுக்குள்ளேயே கமெண்ட் எல்லாரும் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. என்னன்னு சொல்கிறதுக்குள்ளேயே அதுக்குள்ளேயே கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால தான் வந்து சொல்கிறேன் என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். பாருங்களேன், நீட்டாக எடுத்து வச்சு பூசி விடணும். இது பார்த்தீங்கன்னா வீக்கேரில் கொடுத்தது. கேட்டவங்களுக்காக சொல்கிறேன். என்னென்னா வீடு பூசுகிறோம், அதனால வேலை இருக்குது. வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன விஷயம் என்ன அப்படிங்கிறத அதுக்கப்புறம் வர வீடியோவில் வந்து பார்க்கலாம். இப்போதைக்கு என்ன வீடியோ போடுறேன்னா அதுக்கு வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த கேள்வியே தொடர்ந்து கேட்காதீங்க, என்னால் பதில் சொல்லவே முடியல. அதுக்கப்புறமா நான் வர வீடியோஸில் சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வேலை இருக்குது, நிறைய வேலைகள் இருக்குது. எப்படி முடிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஓகே, பாய்.